உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருக்காட்சிக்கு பின் வரும் வியாழன் இன்றைய முதல் வாசகம் இரு கருத்துக்களை நம் முன் படைக்கிறது. முதல் கருத்தாக, கடவுளே நமக்கு முதலில் அன்பு செய்தார். இரண்டாம் கருத்தாக, அடுத்தாரை அன்பு செய்வது கடவுள் அன்பே. அன்பு பற்றி இறுதி படிப்பினை இன்றைய வாசகத்தின் உட்கருத்து. கடவுள் பால் நாம் கொள்ள வேண்டிய அன்பு நம்மை சூழ்ந்துள்ள பிறர்பால் காட்டும் அன்பின் வழித்தான் வெளிப்படுகிறது என்பதை இந்த இறுதி பகுதியில் விளக்குகிறார் யோவான். முதல் கருத்தாக, கடவுளே நமக்கு முதலில் அன்பு செய்தார். ஒன்றும் இல்லாமல் இருந்து நம் முதல் பெற்றோரை தம்முடைய சாயலில் படைத்தார். தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஏழு. அனைத்து படைப்பையும் அவர்களுக்கு கீழ்ப்படுத்தினார். தொடக்க நூல் ஒன்று இருபத்தி எட்டு, திருப்பாடல் எட்டு நான்கு முதல் ஆறு வழிய. கீழ்ப்படியாமையால் பாவத்தில் வீழ்ந்தபோது அவர்களுக்கு விடுதலை வாக்குறுதி செய்தார். தொடக்க நூல் மூன்று பதினைந்து. தலைவர்கள், நீதிபதிகள், அரசர்கள், இறைவாக்கினர்கள் மூலம் அவர்களுடைய பிள்ளைகளாகிய நம் முன்னோர் அனைவரையும் துன்பத்திலும் இன்பத்திலும் வழிநடத்தி வந்தார். காலம் நிறைவுற்ற போது நாம் இறைவனின் பிள்ளைகளாகும்படி கடவுள் தம் திருமகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். கலாத்தியர் நான்கு நான்கு ஐந்து. தம் ஒரே பேரான மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினான்கு பதினைந்து. எனவே தம் சொந்த மகன் என்றும் பாராமல் நம் அனைவருக்காகவும் இயேசுவை கையளித்த அவர் தன் மகனோடு அனைத்தையும் இயேசுவை கையளித்த அவர் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ? ரோமையர் எட்டு முப்பத்தி ஒன்று என்று கடவுளின் அளவற்ற அன்பை பாடுகிறார். கடவுள் நம்மை முதலில் நேசித்தார். எனவே கடவுளை நேசிக்க வேண்டியது நமது கடன். இரண்டாம் கருத்தாக, அடுத்தாரை அன்பு செய்வது கடவுள் அன்பே. பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற நிறைந்த கடவுள் சிறப்பாக மனிதரிடத்தில் குடிக்கொள்கிறார். தம்மை விட சிறிது தாழ்ந்தவராக மனிதரை படைத்து தம் சாயலையே அவர்களுக்கு தந்த மாண்பையும் பெருமையையும் அவர்களுக்கு முடியாக சூட்டி படைப்பனைத்தும் அவருக்கு அடிபணிய வைத்தார். தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு, திருப்பாடல் எட்டு நான்கு ஆறு. எனவே இறைவனின் சாயலை வெளிப்படுத்தும் மனிதனை நாம் கண் காணும் தெய்வம். இவ்வாறு கண்ணால் கண்ட சகோதரனுக்கு அன்பு செய்யாமல் கண் காணா கடவுளுக்கு அன்பு செய்தல் இயலாது. நான்கு இருபது. கடவுளை அன்பு செய்ய விரும்புகிறவர் முதலில் தம் சகோதரருக்கு அன்பு காட்ட வேண்டும். எனவே புனித பவுலடியார், ஒருவருக்கொருவர் அன்பு செய்வது நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடனாய் இருக்கட்டும். எந்த கட்டளையும் உன் மீது நீ அன்பு காட்டுவது போல உன் அயலார் மீது அன்பு காட்டுவாயாக என்னும் ஒரே கட்டளையில் சுருக்கமாய் அடங்கியுள்ளது. ரோமையர் பதிமூன்று எட்டு, யோவான் பதினான்கு பதினைந்து பதினேழு, கலாத்தியர் ஐந்து பதினான்கு என்பார். நாம் பின்பற்றும் புண்ணியங்களிலே பிறர் அன்பு தலையிடம் பெறுகிறதா? அன்பு கட்டளையை பின்பற்றுவது கடினமன்று. அன்பு கட்டளையை பின்பற்றுவது கடினமன்று. அது ஒரு பெரும் சுமையாக தோன்றினாலும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களை நான் இளைப்பாற்றுவேன், என் நுகம் இனிது, என் சுமை எளிது. மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு முப்பது என்னும் இயேசுவின் வார்த்தைகள் நமக்கு தெம்பும் திடமும் தரும். எனவே அன்பு வாழ்வை வாழ இயேசுவிடம் வேண்டுவோம். இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இந்த கட்டளை உனக்கு புரியாதது இல்லை, உன்னிடமிருந்து வெகு தொலைவிலும் இல்லை. எசாயா இணைச்சட்டம் முப்பத்தி ஆறு பதினொன்று என்கிறார் ஆண்டவர். அது மட்டுமன்று, தைரியமாய் இருங்கள், நான் உலகை வென்றுவிட்டேன். யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று என்ற இயேசுவின் சொற்களிலே நம்பிக்கை வைத்து நம் அன்பு வாழ்வை தொடர்வோம். முயற்சி திருவினையாக்கும். இரண்டாம் வாசகம் நற்செய்தி. நற்செய்தியாளர் லூக்கா நான்கு பதினான்கு இருபத்தி ரெண்டு. லூக்கா பின்வரும் கருத்துக்களை நம்முன் வைக்கின்றார். ஒன்று, ஆண்டவர் என்னை அருள் பொழிவு செய்துள்ளார். இரண்டு, என் பணி விடுதலை பணியே. மூன்றாவது, முழு விடுதலையே உண்மை விடுதலை என்கிறார். நமது ஆண்டவர் நாசரேத்தூரில் முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தார். மூன்று ஆண்டுகள் பாலஸ்தீன நாட்டின் பல்வேறு பகுதிகளை சுற்றி திரிந்து போதனை புரிந்தார். அவ்வேளையில் அவர் நாசரேத்தூர் வந்த நிகழ்ச்சியே இன்றைய நற்செய்தி. எசாயாவின் இறைவாக்கு இவரில் நிறைவு பெறுவதை இன்றைய நற்செய்தியில் காணலாம். ஒன்று, ஆண்டவர் என்னை அருள் பொழிவு செய்துள்ளார். வழக்கப்படி ஓய்வு நாளில் இயேசு ஜெபக்கூடத்திற்கு வந்தார். வாசிக்க எழுந்தார். எசாயா ஏட்டுச் சுருளை கொடுத்தனர். விரித்து வாசித்தார். நான்கு பதினாறு பதினேழு. பின் ஏட்டை சுருட்டி பணிவிடைக்காரரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். நான்கு இருபது. புதியவர் ஒருவர் ஜெபக்கூடத்திற்கு வந்தால் விவிலியத்தை அவர் வாசித்து விளக்கம் கூற வேண்டும் என்பது மரபு. இதையே நமது ஆண்டவர் செய்தார். வர இருக்கும் மெஸ்ஸியா ஆவியால் நிரப்பப்படுவார், செயல்படுவார் என்பதை ஆண்டவருடைய ஆவி அவர் மேல் தங்கும் என்று எசாயா கூறுகிறார். எசாயா பதினொன்று ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஒன்று அறுபத்தி மூன்று பத்து பதிமூன்று. ஆவியானவர் இறங்கி யார் மேல் நீ தங்குவதை நீ காண்பாயும், அவரே பரிசுத்த ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர். யோவான் ஒன்று முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு என்ற அடையாளமும் திருமுழுக்கு யோவானுக்கு அருளப்பட்டது. ஆவியாரின் வல்லமை பூண்டவராய் கலிலேயாவுக்கு திரும்பிய இயேசு ஜெபக்கூடத்தில் ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். எசாயா அறுபத்தி ஒன்று பதினொன்று என்ற இறைவாக்கை படித்து, நீங்கள் கேட்ட மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று நான்கு இருபத்தி ஒன்று என்பார். அங்கிருந்தவர்களோ தச்சன் மகன் என்ற கண்ணோட்டத்தில் தான் அவரை பார்த்தனர். அவர்களது விசுவாச கண் குருடராய் இருந்தது. இரண்டாம் கருத்தாக, என் பணி விடுதலை பணியே. அருள்பொழிவு செய்வதென்பது ஒரு குறிப்பிட்ட பணிக்காக ஒருவரை தேர்ந்தெடுத்து அன்பு செய்வதாகும். அந்நிய ஆட்சியை அழித்து இஸ்ராயல் அரசை நிறுவுவதை மெஸ்ஸியாவின் பணி என மக்கள் எண்ணினர். நமது ஆண்டவரோ ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள்தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பினார் என்ற எசாயாவின் வாக்கினை வாசித்து, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேற்று என்றார். நான்கு இருபத்தி ஒன்று. அடுத்த கருத்தாக, முழு விடுதலையே உண்மை விடுதலை. மனிதருக்கு முழு விடுதலை அளிக்கவே மெஸ்ஸியா கிறிஸ்து அனுப்பப்பட்டார். அருள்வாழ்வு நோயாகிய பாவம், உடலை வாட்டும் வறுமை, சட்டங்கள் சம்பிரதாயங்களின் கொடுமை, செல்வந்தர்களின் அட்டூழியங்கள், நோய், பேய் இவற்றின் தாக்குதல் ஆகிய அனைத்து தலைகளிலிருந்தும் மனித சமுதாயத்தை விடுவிக்கவே இயேசு வந்தார். எனவே ஒடுக்கப்பட்டவர், ஒதுக்கப்பட்டவர், அநியாயமாய் சிறையில் வாடுவோர், அரசியல்வாதிகளின் அநீதிக்கு ஆளானவர் ஆகியோர் சார்பில் நாம் போர்க்கொடி உயர்த்தும் பொழுது இயேசுவின் வழி நடக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் திருமுழுக்கு, உறுதி பூசல் ஆகிய திருவருட்சாதனங்களின் வழியாக அருள் பொழிவு பண்ணப்பட்டவர்கள். எங்கெங்கு நமது உதவி தேவையோ அங்கெல்லாம் நாம் சென்று பணிபுரிவது, மனித சமுதாயத்தின் முழு உரிமைக்காக குரல் கொடுப்பது போன்றவற்றை நமது கடமையாக கருத வேண்டும்.
விடுதலை நோக்கும் விழிப்புணர்வு உள்ள சமுதாயத்தை உருவாக்குவதிலே என் பங்கு என்ன? பங்கு பெற வேண்டும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.